கட்சிக்கு துரோகம் பண்ணியவர்களை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா அவரோட பேட்டியில சொல்லியிருப்பாரு. ஆமா, சோ கட்சியை விட்டு நீக்கப்பட்டு தலைமை கழகம் கோவில் போல இருக்கக்கூடிய தலைமை கழகத்தையே வந்து அடிச்சு நொறுக்கின ஒருத்தர், இன்னொரு சின்னத்துல நின்று ரெட்டலை சின்னத்துக்கு எதிராக போட்டியிட்ட ஒருத்தர், அவரை எப்படி சேர்க்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறார். 18 எம்எல்ஏக்களை பிரிச்சு கூட்டு போய் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு சதி செய்த ஒருத்தர் எப்படி சேர்க்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார். அதனால அதற்கு வாய்ப்பே இல்லை என்பது எங்களுடைய பொதுச் செயலாளர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இல்ல, அதிமுக என்பது மிகப்பெரிய இயக்கம். மாண்பு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 17 லட்சம் தொண்டர்களோட கட்சி 1972 ஒரு சாமானியர் ஆரம்பித்த கட்சியில தன்னை இணைத்துக் கொண்டு அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக மிக வெற்றிகரமான இயக்கமாக நடத்தியவர். 14 ஆண்டுகள் கலைஞர் கருணாநிதி வனவாசம் செல்ல வைத்தவர். ஆட்சி கட்டில அவர் வரவே முடியல கலைஞர் கருணாநிதி அவர்களால். தமிழக அரசியல் வரலாறு பார்த்தீங்கன்னா திமுக ஒரு முறை ஆட்சிக்கு வந்தா பாதியிலேயே கலைக்கப்படும் ஏதாச்சும் ஒரு காரணத்தினால. இல்லைன்னா 5 வருஷம் கழிச்சு இன்னொரு லாங் லீவு கொடுப்பாங்க. 10 வருஷம் 15 வருஷம் தமிழக மக்கள் லீவு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இப்ப 2026 மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எடப்பாடியார் தலைமையில் அமையக்கூடிய கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களோட கட்சி தலைமை கழக நிர்வாகிகளோட பேசுனது நம்ம யாருக்கு தெரியும்? இப்ப வரைக்கும் வந்து முதலமைச்சரே ஒத்துக்கிட்டாரு. 364 வாக்குறுதிகளை நாங்க வந்து நிறைவேற்றி இருக்கிறோம்னு சொல்றாரு. அதுவே பொய் தான். 10% தான் அவங்க நிறைவேற்றி இருப்பார்கள். இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதி அன்னைக்கு பிரச்சாரத்துல என்ன செஞ்சாரு? ஒரு செங்கலை எடுத்துக்கிட்டு எங்க எய்ம்ஸ்ன்னு கேட்டு மக்களை ஏமாற்றினார். அவங்க வந்து இப்ப 4.5 வருஷம் ஆயிப்போச்சு. அந்த ஒரு செங்கலுக்கு மேல என்ன நடந்திருக்கு?
Yellowbench Tamil நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது மருத்துவர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்,
சார் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
கண்டிப்பா நான் நல்லா இருக்கேன் சார். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை நான் ஒரு நேர்காணல சந்திக்கிறேன் சார். ஒரு கடந்த ஒரு 2 வருஷங்களுக்கு முன்பு நான் உங்களை ஒரு நேர்காணல சந்திச்சேன். அதன் பிறகு இப்பதான் சார் சந்திக்கிறேன். சார், இப்ப ஏன் இந்த நேர்காணல்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவில் மீண்டும் வலிமை பெற OPS அவர்களையும் சரி, டிடிவி அவர்களையும் சரி சேர்த்துக் கொள்வதற்கு அதிமுகவில் எதுவும் இடம் இருக்குதா? அது எதுவும் பேச்சுகள் நடைபெறுதா?
இல்ல, நம்ம இந்த கேள்வி ரொம்ப திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு. என்னோட கழகத்தின் பொதுச் செயலாளர் நாளைய முதலமைச்சர் எடப்பாடியார் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆமா, கட்சிக்கு துரோகம் பண்ணியவர்களை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா அவரோட பேட்டியில சொல்லியிருப்பாரு. ஆமா, சோ கட்சியை விட்டு நீக்கப்பட்டு தலைமை கழகம் கோவில் போல இருக்கக்கூடிய தலைமை கழகத்தையே வந்து அடிச்சு நொறுக்கின ஒருத்தர், இன்னொரு சின்னத்துல நின்று ரெட்டலை சின்னத்துக்கு எதிராக போட்டியிட்ட ஒருத்தர், அவரை எப்படி சேர்க்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறார். 18 எம்எல்ஏக்களை பிரிச்சு கூட்டு போய் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு சதி செய்த ஒருத்தர் எப்படி சேர்க்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார். அதனால அதற்கு வாய்ப்பே இல்லை என்பது எங்களுடைய பொதுச் செயலாளர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
சார், ஆனாலும் வந்து இப்ப பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து இப்ப வந்து அதிமுகல கொஞ்சம் ஒரு முரண்பாடா வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த 3 பேர்த்தோடைய தான் இப்ப கூட்டணியில இருக்காரு. செங்கோட்டையன் அவர்கள், டிடிவி அவர்கள், சசிகலா அவர்கள், OPS அவர்கள். இந்த இப்படியே தொடர்ந்து ஒரு மூத்த அமைச்சர்கள் வந்து மூத்த நிர்வாகிகள் வந்து வெளியில போகும்போது அதிமுகவோட பலம் குறைஞ்சிராதா சார்?
இல்ல, அதிமுக என்பது மிகப்பெரிய இயக்கம் சார். மாண்பு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 17 லட்சம் தொண்டர்களோட கட்சி 1972 ஒரு சாமானியர் ஆரம்பித்த கட்சியில தன்னை இணைத்துக் கொண்டு அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக மிக வெற்றிகரமான இயக்கமாக நடத்தியவர். 14 ஆண்டுகள் கலைஞர் கருணாநிதி வனவாசம் செல்ல வைத்தவர். ஆட்சி கட்டில அவர் வரவே முடியல கலைஞர் கருணாநிதி அவர்களால். புரட்சி தலைவருக்கு பிறகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 1.5 கோடி தொண்டர்கள் கொண்ட இயக்கமாக வளர்த்தெடுத்தார்கள். தனியா ஒரு ஆளுமையாக இருந்தார்கள். பாத்தீங்கன்னா டெல்லியிலேருந்து நேரா தேடி இங்கேயே வருவாங்க. அந்த அளவுக்கு மிக ஆளுமை செலுத்தினார்கள். எந்த கூட்டணியும் இல்லாம தனிப்பெரும் இயக்கமாக வெற்றி பெற்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், சாமானிய மக்களுக்கான இயக்கம். அவங்களுக்கு பிறகு புரட்சி தமிழக எடப்பாடியார் 4 ஆண்டு 2 மாதம், அது 2 வருஷம் கொரோனா காலகட்டம் கூட, வரிச்சுமையை கூட மக்கள் மேல ஏற்றாமல் மிக சிறப்பான ஆட்சியை தந்து புரட்சிகரமான 7.5% உள் இடஒதுக்கீடு மருத்துவ கல்வியில சாமானிய மக்களுக்கு இந்த நீட் என்ற கொடிய அரக்கனுக்கு எந்த நீட்டை வைத்து இந்த திமுக அரசியல் செய்ததோ, எந்த நீட்டை வந்து முதல் கையெழுத்தில் நீக்குவோம் என்று பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்ததோ, அதெல்லாம் இல்லாம அவர் ராஜதந்திரமாக கவர்னருடைய அதிகாரத்தையும் தாண்டி 162 என்ற ஸ்பெஷல் ஒரு விதியை ஆர்டிக்கலை பயன்படுத்தி இந்த 7.5 கொண்டு வந்தவர் புரட்சி தமிழக எடப்பாடியார். அதனால இவ்வளவு பெரிய இயக்கம், 2.5 கோடி தொண்டர்களோட மிக வலிமையான ஒரு இயக்கம். அதனால தேர்தல்களை வெற்றி தோல்வி வந்து சகஜம். மக்கள் ஒரு கண்டினியூஸா ஒரு 10 வருஷம் பார்த்தனால ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை யோசிக்கிறாங்க. ஆனா தமிழக அரசியல் வரலாறு பார்த்தீங்கன்னா திமுக ஒரு முறை ஆட்சிக்கு வந்தா பாதியிலேயே கலைக்கப்படும் ஏதாச்சும் ஒரு காரணத்தினால. இல்லைன்னா 5 வருஷம் கழிச்சு இன்னொரு லாங் லீவு கொடுப்பாங்க. 10 வருஷம் 15 வருஷம் தமிழக மக்கள் லீவு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இப்ப 2026 மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடப்பாடியார் தலைமையில் அமையக்கூடிய கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் சார். அதனால வந்து இதுல இருந்து போகக்கூடிய ஒவ்வொருத்தரும் தனித்தனி தனி நபர் வெளியே போறனால இயக்கத்திற்கு பாதிப்பு கிடையாது சார்.
சார், கண்டிப்பா ஒரு முக்கியமான கேள்வி சார். அமித்ஷா அவர்களை வந்து எடப்பாடியார் வந்து போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. அதாவது அமித்ஷாவே சொல்லியிருக்காரு, திமுக மேல இருக்கிற அழுத்தங்கள் கொடுக்க சொல்லியிருக்காரு, திமுக மேல இருக்க குற்றங்களை கொஞ்சம் பார்க்க சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா அவர்களே சொல்லியிருக்காரு. திமுகவால் எது மாறுபடுமா சார்?
யாருக்கிட்ட சொன்னார்? உங்ககிட்ட சொன்னாரா?
இல்ல இல்ல, அமித்ஷா சொல்லியிருக்காரு, பேட்டியே கொடுத்திருக்காரு.
இது எல்லாம் வந்து மீடியாவோட யூகங்கள் தானே.
உள்ள அவங்க தனியா அவங்க பேசினது, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களோட கட்சி தலைமை கழக நிர்வாகிகளோட பேசுனது நம்ம யாருக்கு தெரியும்? அதனால அதெல்லாம் இல்லை. வந்து பொதுச் செயலாளரும் பிரஸ் மீடியாவை சந்திச்சுட்டார், மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதனால யூகங்களுக்கு வழிவகுக்க வேண்டாம் அப்படிதான் நினைக்கிறோம்.
Okay sir. இந்த திமுக அரசுல இந்த 4.5 ஆண்டுகளோட சாதனையிலும் சரி, சாதனைகளை நம்ம சொல்லவே முடியாது. இந்த நீட் தேர்வு ரத்து, ஆமா ஆமா, நீட் தேர்வு ரத்து, மகளிர் உரிமை தொகை, அந்த மாதிரி ஒரு பேக் ஃபேரா இருக்கு.
வேதனை.
குற்றங்களும் சரி, இன்னைக்கு வந்து ஒரு பாலியல் வழக்குகளும் சரி அதிகரிச்சிருக்கு இந்த 4.5 ஆண்டு காலங்கள்ல. இது நீங்க எப்படி பாக்குறீங்க? திமுக இதுக்கு என்ன மாதிரி ஒரு ஆட்சிக்கு வந்தா எந்த மாதிரி வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்?
அதிமுக ஆட்சிக்கு வந்தா
ஆமா ஆமா.
ஆமா, திமுக வந்து 525 பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து தேர்தலை சந்தித்து 10 வருடம் அதிமுக ஆட்சி இருந்தனால மக்கள் வந்து ஒரு நம்பிக்கையில, ஏதோ திமுக வந்து செஞ்சிருமோன்ற ஒரு நம்பிக்கையில திமுகவை ஆட்சிக்கு வர வச்சுட்டாங்க. இப்ப வரைக்கும் வந்து முதலமைச்சரே ஒத்துக்கிட்டாரு, 364 வாக்குறுதிகளை நாங்க வந்து நிறைவேற்றி இருக்கிறோம்னு சொல்றாரு. அதுவே பொய் தான். 10% தான் அவங்க நிறைவேற்றி இருப்பார்கள். ஆமா, முக்கியமான வாக்குறுதி என்ன சொன்னாங்க? வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட்டு தேர்வுக்கு எதிரான கையெழுத்துனாங்க. நீட் தேர்வை ஒழிப்போம்னு சொன்னாங்க. துணை முதலமைச்சர் உதயநிதி என்ன சொன்னாரு? அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொன்னாரு. என்ன நடந்தது? இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா முடியாது. ஏன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்புனால நீட் தேர்வு கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. நம்ம இந்தியா முழுவதும் இது எல்லா மாநிலத்திலையும் இது இருக்கிறது. அதை வந்து சமயோஜிதமாக வென்று காட்டியவர் ஐயா எடப்பாடியார். 7.5% உள் இடஒதுக்கீடு கொடுத்தது, 11 மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்தனால நெருக்கி இன்னைக்கு வந்து ஒரு 3000 4000 ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு எளிய மக்கள் உடைய குழந்தைகள் வந்து இன்னைக்கு மருத்துவம் பயிலக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்.
இல்ல சார், இப்ப நீங்க டோட்டலா இல்ல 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 சார், டோட்டலி நீங்க பாத்தீங்கன்னா நீட் விவகாரத்துல அதிமுகவுக்கு முற்றிலும் பாஜகவோட ஒரு முற்றிலும் ஒரு முரண்பாடு தானே இருக்கு.
அதை
நீட்டே எங்களுக்கு வேணாம்னு தானே சொல்லி நீங்க எல்லாம் ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்ப.
நிச்சயமாக நீட் தேர்வு என்பது வேண்டியதில்லைன்றதுல மிக தெளிவான ஒரு கொள்கை முடிவாக அதிமுகவில் இருக்கிறது. நிச்சயமாக மாண்பு புரட்சி அம்மா இருக்கும் பொழுது 2 வருடம் எக்ஸம்ஷன் கொடுத்திருந்தாங்க, தமிழ்நாட்டுக்குள்ள நீட் வரவில்லை. ஆனா பாராளுமன்றத்துல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மத்திய அரசு வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து நீட்டை வந்து சட்டமாக மாற்றுகிறது. அப்ப என்ன செய்ய முடியும்? இதை வந்து யாரும் தடுக்க முடியாது. எல்லா மாநிலத்துக்கும் நீட் வந்துருச்சு. அதை எப்படி அதை டேக்கிள் பண்றது, அதுலதான் விஷயம். இவங்கள மாதிரி பொய்யா திமுக மாதிரி நீட்டுக்கு எதிராக கையெழுத்து வாங்குறோம்னு சொல்லி வாங்கி சேலத்துல இளைஞரணி மாநாட்டுல அது குப்பையில பார்த்தோம் அந்த இதுகளை. இப்ப வந்து உங்களுடன் Stalin, முதல்வரின் முகவரி, இப்படி பல்வேறு விதமா பெயர் வைத்து மக்கள்கிட்ட மனுக்களை வாங்கி இந்த மனுக்கள் எல்லாம் வைகை ஆற்றுல பார்த்தோம். நம்ம எங்க இதுல ஆற்றுக்குள்ள கொட்டி கிடந்ததை பார்த்தோம். அந்த மாதிரி இல்லாம ஆர்டிகல் 162 பயன்படுத்தி காம்பன்சேட் பண்ணிட்டார்ல. தமிழ்நாட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வருஷத்துக்கு 660 பேர் 7.5% கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகளை வந்து மெடிக்கல் படிக்க வச்சிருக்கிறாரு. அப்ப இந்த 5 வருஷத்துல வந்து அது ஒரு 3000 பேர், 11 மெடிக்கல் காலேஜ் மூலம் 1450 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்னும் வாய்ப்பு பெற்று கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி டேக்கிள் பண்ணியிருக்கிறார். எந்த நீட்டுனால வந்து மாணவர்களுக்கான உரிமை பறிபோகுமோ அதை வந்து வேற வகையில காம்பன்சேட் பண்ணியிருக்கிறார். அதுதானே ஒரு முதலமைச்சர், அதுதானே ஒரு லீடருக்கான ஒரு அடையாளம். அதை செய்திருக்கிறார் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர். அப்படித்தான் எடுத்துக்கிறணும். அப்புறம் திமுக என்ன சொன்னாங்க, 1000 ரூபாய் தருவோம்னு சொன்னாங்க.
ஆமா, மகளிர் உரிமை தொகை.
அனைத்து மகளிருக்குன்னு சொன்னாங்க. ஆனா 30 மாதம் கழிச்சு, அதுவும் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து சட்டமன்றத்துல குரல் எழுப்பி வெளியில போராட்டங்கள்லாம் வந்து விவாதங்களான பிறகு 30 மாதம் கழிச்சு அந்த 1000 ரூபாயை தகுதி அடிப்படையில 2.5 கோடி பேருக்கு தர வேண்டியதை 1,15,00,000 பேருக்குன்னு குறைச்சு கொடுத்தாங்க இந்த திமுக. அப்ப வந்து பாருங்க, இப்ப மாசம் 1000 ரூபானா 30 மாசம் 30,000 ரூபாய் தமிழ்நாட்டு பெண்களுக்கு போய் சேரலை. அதனால வந்து அது ஒரு ஏமாற்று வேலை. அப்புறம் வந்து இலவச பேருந்துன்னு சொல்லி புது பேருந்துகள் வாங்கல இவங்க. தமிழ்நாட்டுல வந்து 22,000 பேருந்துகள் இருக்குது அதிமுக ஆட்சி காலத்துல இருந்தது. அதிமுக ஆட்சி காலத்துல நெருக்கி 15,000 பேருந்துகள் புதுதாக வாங்கப்பட்டன. ஆனா இன்னைக்கு திமுக இதுல வந்து 49.6% ஓட்ட உடசலான இந்த சுந்தரா டிராவல்ஸ் பஸ் தான் இப்ப இருக்குது. அதுல லிப்ஸ்டிக் மாதிரி வந்து பிங்க் கலர்ல அடிச்சு அதை வந்து இலவச பேருந்து மகளிருக்குன்னு சொல்லி அதையும் சில குறிப்பிட்ட அமைச்சர் பெருமக்கள்லாம் என்ன பண்ணாங்க, ஓசி பஸ்ன்னு மக்களை உதாசீனப்படுத்தி பேசுனது இதெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் மக்கள் மனசுல வச்சிருக்காங்க சார். அதனால வரக்கூடிய 2026 தேர்தலில் இது எல்லாம் பிரதிபலிக்கும். இது நான் வந்து சாம்பிள் ஒன்றெண்டு சொல்லியிருக்கிறேன். 525ல நெருக்கி வந்து 90% இவங்க வந்து பொய்யான வாக்குறுதிகளை தான் கொடுத்துருக்காங்க
சார். கண்டிப்பா. மதுரை எய்ம்ஸ் மருத்துவ விவகாரத்துல மத்திய அரசோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு? நீங்க அந்த ஒரு மதுரையில தான் இருக்கீங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்? அதாவது தமிழ்நாட்டுக்கு பாஜகவின் உண்மையான பங்களிப்பு என்ன?
அதிமுக ஆட்சி அந்த பீரியட்ல தான் எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழ்நாட்டுக்கான ஒரு பேச்சு வருகிறது. 2 இடத்த தஞ்சாவூரா இதான் வரும்பொழுது இங்க வந்து தோப்பூர், திருப்பரங்குன்றம் தொகுதியில் இருக்கக்கூடிய தோப்பூர் மதுரையில அமையறதுக்கான வாய்ப்புகளை வருது, வாய்ப்பு ஏற்படுகிறது. 223 ஏக்கர் நிலத்தை வந்து பெற்று மத்திய அரசிட்ட ஒப்படைக்கிறது அதிமுக அரசு. அன்றைய அதிமுக அரசு, எடப்பாடியார் அரசு வந்து ஒப்படைக்கிறது. அப்ப அந்த நேரத்துல கொரோனா 2 வருஷம் வந்துருது. ஜப்பான் ஜைகா அவங்களோட ஒப்பந்தத்துலதான் அந்த எய்ம்ஸ் கல்லூரி வந்து உருவாக வேண்டியது, மருத்துவமனை உருவாக வேண்டியது. அப்ப இந்த கொரோனா காலகட்டம் இதனால சில டிலே. அப்ப என்ன பண்ணாரு இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதி அன்னைக்கு பிரச்சாரத்துல என்ன செஞ்சாரு, ஒரு செங்கலை எடுத்துக்கிட்டு எங்க எய்ம்ஸ்ன்னு கேட்டு மக்களை ஏமாற்றினார். அவங்க வந்து இப்ப 4.5 வருஷம் ஆயிப்போச்சு. அந்த ஒரு செங்கலுக்கு மேல என்ன நடந்திருக்குது? இப்போ எதிர்கட்சி சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருந்தனால இன்னைக்கு திரும்பவும் கொஞ்சம் வேலையை ஆரம்பிச்சு வேலையை நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் 2-3 வருடத்துல அந்த வேலையை வந்து கம்ப்ளீட் ஆகும்ன்ற நிலை இருக்கிறது. ஆமா, அதனால அடுத்து எய்ம்ஸ் திறந்து வைக்க போறது மாண்புமிகு பாரத பிரதமர் வந்து திறந்து வைப்பார். தமிழ்நாட்டு முதலமைச்சராக அன்று ஐயா எடப்பாடியார் அன்று இருந்து எய்ம்ஸ் கல்லூரியை திறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், பாஜக கூட்டணி நீங்க வச்சிருக்கிறதுனால இந்த சிறுபான்மையினர் ஓட்டு வந்து குறையுது, இழக்கிறீர்கள்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் இருக்கு. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அது நீங்க இந்த விமர்சனத்தை எப்படி நீங்க இந்த திருப்பி அந்த சிறுபான்மையினரோட ஓட்டை நீங்க எப்படி திருப்பி வந்து அதிமுக சேகரிக்கும்?
நீங்க பாத்தீங்கன்னா 1967ல பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து ஒரு கூட்டணி அமைத்து காங்கிரஸை மொத்தமா துடை தெரிந்தார்கள். தமிழ்நாட்டில இருந்து திராவிட இயக்கங்களுடைய ஆட்சிகள் வர ஆரம்பிச்சது. அதிக முறை 7 முறை ஆண்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆமா, அதை விட குறைச்சதுதான் திமுகவுடைய ஆட்சி காலங்கள். மொத்த மொத்தமா திராவிட கட்சின்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே வந்து ஒரு ஸ்லோ டிரான்சிஷன் அரசியல் வந்து இன்னைக்கு உள்ள காலங்கள்ல மாற்றங்கள் அடைஞ்சுக்கிட்டே வருது. அப்ப கடந்த பாராளுமன்ற தேர்தலை மட்டும் நீங்க வச்சு பாத்தீங்கன்னா, ஒரு காலத்துல நோட்டோவோட போட்டி போடுற கட்சி பாரதிய ஜனதா கட்சின்ற பேச்சு போய் பல இடங்கள்ல வந்து அவங்க நல்ல வாக்கு வங்கிகள் வாங்கியிருக்கிறாங்க தமிழகத்துல. ஆமா, அப்ப வந்து நீங்க வந்து சாதாரண ரேஷியோ, இப்ப எலெக்ஷன் அப்படின்றது, கூட்டணின்றது, அலையன்ஸ்ன்றது கொள்கை அடிப்படையில் அமையிறது கிடையாது. ஒரே கொள்கையா இருந்தா தான் ஒரே கட்சியா இருந்துரும்ல. திமுக எதுக்கு ஒரு 10 கட்சி சேர்த்து, திமுக விசிகாக்கு ஒரே கொள்கையா இருக்கு, திமுகக்கும் காங்கிரஸுக்கும் ஒரே கொள்கையா இருக்கு, திமுகக்கும் மதிமுகக்கும் ஒரே கொள்கையா இருக்கு. திமுகவே இருக்கக்கூடாதுன்னு தான் மதிமுக உதயமாச்சு. கம்யூனிஸ்டுக்கும் திமுக ஒரே கொள்கையா இருக்கு. அப்போ வந்து இதெல்லாம் வந்து ஒரு டோட்டல் தான், ஓட் பேங்கை வந்து கன்சாலிடேட் பண்றது தான். அப்படி பார்க்கையில பிஜேபியோட ஓட்டுகளையும் அதிமுக ஓட்டுகளையும் நம்ம கூட்டணும்னா நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டுல வந்து இந்த 2026ல அதிமுக தலைமையிலான ஒரு ஆட்சி அமையறதுக்கான வாய்ப்பு உறுதியாக இருக்கிறது அப்படின்னு நான் பார்க்கிறேன். மக்கள்கிட்ட மனமாற்றங்கள் இருக்கின்றன.
கண்டிப்பா சார். கடந்த தொடர் தோல்விகளால
திமுக மேல கடுமையான ஒரு அதிருப்தி இருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
திமுக மேல ஒரு கடுமையான அதிருப்தி, அது எப்பயுமே அது யூஸ்வல். திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க ஊழல் பிரச்சனைகளை ஆரம்பிச்சிருவாங்க, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஆரம்பிச்சிருவாங்க, கழகம் நம்மை காக்கும்னு முதலமைச்சர் சொல்லுவாரு. அங்க உள்ள இருக்கக்கூடியவங்களை அக்பர் சாதிக்கு இந்த மாதிரி ஆளுகளை, அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில ஒருத்தர், இவங்க மாதிரி ஞானசேகரன், இப்படி ஆளுகளை தான் அதை பாதுகாத்துக்கிட்டு இருக்கும். அப்ப மக்கள் வெறுப்படைந்து அடுத்து ஒரு மாற்று தேடும் பொழுது அந்த இடத்துல வந்து சாமானிய மக்களுக்கான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மக்கள் கண்ணில் படும். அதுதான் ஆட்சிக்கு வரும்.
சார், இந்த 3 நாளைக்கு முன்னாடி அந்த முப்பெரும் விழான்னு சொல்லிட்டு டிஎம்கேல வந்து ஒரு விழா ஒன்று கொண்டாடினாங்க. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு பிரம்மாண்டமா இருந்துச்சுன்னு சொல்லலாமா? இல்ல அவர் வந்து அமித்ஷா வந்து சாரி முதல்வர் வந்து எடப்பாடி அவர்களை கடுமையா விமர்சித்திருக்காரு, மூஞ்ச மூடிட்டு போயிட்டாரு அப்படின்லாம். இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பாத்தீங்கன்னா முப்பெரும் விழா அப்படின்றது நான் என்ன பார்வையில பார்க்கிறேன், மக்கள் என்ன பார்வையில பார்க்கறாங்கன்னா, டாஸ்மாக்ல ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வச்சு வருஷத்துக்கு 5400 கோடி கொள்ளையடிச்ச திமுகவுடைய விழா, அந்த பணத்தை நடத்தின விழா, 10 ரூபா அமைச்சர் செந்தில் பாலாஜி நடத்தின விழா, முப்பெரும் விழா.
10 ரூபா பாலாஜியா சார்?
அது இயற்கையே பொறுக்காம மழை பெஞ்சு அந்த விழாவை வந்து டோட்டலாவே பாழ்படுத்திருச்சு. அதுதான் அந்த முப்பெரும் விழா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆமா, நீங்க வந்து இப்ப புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்து தலைமை கழக நிர்வாகிகளோட பாராளுமன்ற உறுப்பினர்களோட போய் உள்துறை அமைச்சர் அமித்ஷா இவரை சந்திச்சுட்டு வர்றாங்க. வரும்பொழுது என்ன, நீங்க நான் எல்லாம் இந்த கர்ச்சீஃப் வச்சிருப்போம், நம்ம முகத்தை தொடப்போம், ஒரு மீட்டிங் முடிச்சு வெளியே வர்றோம், கார்ல வர்றோம், என்ன இருக்கு, ஒரு 5 நிமிஷம் தான் வரைக்கும் துடைக்கிறேன், அவ்வளவுதான். இதை நீங்க வந்து 10 செகண்ட் எடுத்து இப்ப ரோட் ஷோ நடத்தினாரு தமிழ்நாடு முதலமைச்சர் நடத்தினாரு. அதுல பாத்தீங்கன்னா அவர் நடக்கிற அந்த ஸ்பீடுக்கும் நம்ம வந்து டிவியில பாக்குற ஸ்பீடு வித்தியாசம். மதுரையில நான் இருந்து பார்த்திருக்கேன், ரோட் சைட்ல இருந்து அவர் நடந்து வர வேகத்தையும் டிவியில நம்ம ஊடகத்துல பார்க்கும் பொழுது அந்த ஸ்பீடை வந்து கொஞ்சம் கூட்டி அவர் கொஞ்சம் ஆக்டிவா நடந்து வர்ற மாதிரி காமிச்சதெல்லாம் பார்த்தோம். அப்படி இதை வந்து புனையப்பட்ட ஒரு விஷயமா காமிக்கிறாங்க. ஏன்னா காலையில சிபிஆர் ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதி, மாண்பு துணை ஜனாதிபதி பார்க்க போறாரு அப்படின்றது ஊடகத்துல வருது, அறிவிச்சிட்டு போறாங்க. இரவு 8 மணிக்கு உள்துறை அமைச்சரை வந்து சந்திக்கிறாருன்ற செய்தி இருக்கிறது. அப்புறம் எதுக்கு சார் அவர் முகத்தை மூடிட்டு வர வேண்டிய வேலை இருக்கு? ஒன்றும் இல்லை அது. அதனால இதை வந்து திமுக 90% ஊடகங்கள் திமுகவுக்கு கையாளாக இருக்கிறனால அதை வச்சு அவரை வந்து ஒரு நாகரிகமற்ற ஒரு அரசியலை வந்து செய்ய பார்க்கிறாங்க. நிச்சயமாக அதெல்லாம் பலிக்காது. மக்கள் இதெல்லாம் மனதில் வைத்திருக்கிறார்கள். உண்மையில பார்க்க போனா முதலமைச்சர் Stalin ஆ இருக்கட்டும், துணை முதலமைச்சர் உதயநிதியா இருக்கட்டும், இல்லாட்டி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழியா இருக்கட்டும், 200 அந்த இவங்க திமுக இன்றைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நாளைக்கு எலெக்ஷன் நிக்க போறாங்கல்ல, இவங்க தான் முகத்தை மூடிக்கிட்டு மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்க வரணும். ஏன்னா மக்கள் கேட்பாங்கல்ல, எங்க நீட்டு ஒழிப்போம் நீங்க என்னாச்சு, நகை அடமான வைங்கி திருப்பி தரோம்னு சொன்னீங்களே என்னாச்சு, எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் சொன்னீங்களே என்னாச்சு, எப்படி கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்கல்ல மக்கள். அப்ப இவங்க தான் முகத்தை மூடிக்கிட்டு வரணும். சும்மா மட்டும் மாஸ்க்கு கர்சீஃப்ல மூடுனா பத்தாது. எனக்கு தெரிஞ்சு இவங்க ஹெல்மெட் போட்டு வந்தா தான் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க முடியும். மக்கள் அந்த அளவு ஒரு கொதிப்பான நிலை இருக்காங்கன்னு தான் நான் பார்க்கிறேன். நான்
சார் கண்டிப்பா சார். கடைசியான ஒரு கேள்வி சார். கடந்த தேர்தலில் தொடர் தோல்வி ஏற்பட்டதுனால உங்களோட தொண்டர்களையும் சரி, ஒரு மன உறுதி அதிகரிக்கவும் சரி, மக்களின் நம்பிக்கையை திரும்ப பெற அதிமுக என்னென்ன செய்ய போகிறது? இது அதிமுகவின் வியூகம் என்ன? முக்கியமான வியூகம்.
முக்கியமான வியூகம் என்பது எங்க பொதுச் செயலாளர் அவர்கள் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் அமைக்கிறது. மொத்தம் ஒரு 68,000 பூத்துகள் இருக்குது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில். 9 பேர் கொண்ட பூத் கமிட்டி இப்போ எல்லா மாவட்டத்திலையும் நாங்கள் அமைச்சிட்டோம். இப்போ நான் கூட திருநெல்வேலி புறநகர் பொறுப்பாளராக இருந்து அங்கே அமைச்சிருக்கிறேன். அப்போ அது சக்சஸ்ஃபுல்லாக நாங்கள் இப்போ கட்சியை வந்து அடிப்படை வேலை செய்வதற்கான தொண்டர்கள் பெருமக்களை திரட்டி இருக்கிறோம். இப்போ வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை தொடங்கி நெருக்கி வந்து இப்போ 70 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை இப்போ சந்திச்சிருக்கிறார். 150க்கு மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளை போயிருக்கிறாரு. நீங்களாம் டிவியில பார்த்துருப்பீங்க, அலை அலையா கூட்டம், ரெஸ்பான்ஸ் மக்கள்கிட்ட. அப்ப மக்கள் ஒரு ஏதோ ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க, இல்லாட்டி இவ்வளவு கூட்டம் வரமாட்டாங்க. கூட்டங்கள் வர்றாங்க. நம்ம கூட ஒரு தன்னிச்சையா குரல் கேட்குது, அண்ணே வந்து எப்ப வர்றீங்க அப்படின்னு, வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி மக்கள்கிட்ட அந்த ஆர்வம் இருக்கிறது, வரவேற்பு இருக்கிறது. போற இடங்கள்லயும் எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாரு, திமுக என்னென்ன துரோகங்கள் மக்களுக்கு பண்ணிருக்குன்றத பட்டியல் இருக்கிறார். அதிமுக என்ன சாதனை செய்தது என்ற எங்களுடைய பாசிட்டிவ் சைடு எடுத்து சொல்றாரு. அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மக்களுக்கு குறைகளுக்கு ஏற்ற வந்து அவங்களுக்கான வாக்குறுதிகளை கொடுக்கிறார். ஆட்டோ ஓட்டுநருக்கு 75,000 ரூபாய் மானியத்துல ஆட்டோ சொல்றாரு. மகளிருக்கு வந்து இப்ப தாலிக்கு தங்கம் திட்டம் ஒரு சென்டிமெண்டான ஒரு திட்டம் தமிழ்நாட்டுல. நம்முடைய புரட்சி தலைவி அம்மா தொடங்கி அவ்வளவு சிறப்பாக ஒரு பவுன் தாலி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எடப்பாடி ஆட்சியில் அது கண்டினியூ ஆச்சு. திமுக இப்ப அதை நிப்பாட்டி இருக்கு. அது வந்து திருப்பி அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரு பவுன் தாலியோட மணமகளுக்கு பட்டு சேலை, மணமகனுக்கு பட்டு வேஷ்டி என்ற திட்டத்தை அறிவிக்க, இப்படி வந்து சாமானிய மக்களுக்கான திட்டங்களை கொடுக்கக்கூடியது அதிமுக. அதனால ஒரு ஏமாற்று வேலையாக திமுக மாதிரி வேலை செய்யாது. அதனால இது இந்த வாக்குறுதிகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் எங்களுடைய வியூகம். அப்ப தொண்டர்கள் நிறைந்த கட்சி, மக்கள் மனதை வெல்லக்கூடிய ஒரு கட்சி, இன்னைக்கு அந்த எழுச்சி பயணத்துல நிச்சயமாக வென்றிருக்கிறார். அப்படித்தான் அந்த ஊடகங்களோட கணிப்பு இருக்கிறது. தொண்டர்கள் உற்சாகமா இருக்கிறார்கள். உறுதியாக 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சி எடப்பாடி தலைமையில் அமையும். அன்னைக்கு தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மையான விமோசனம் கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், மிக்க நன்றி.
நன்றி சார்.